வைகுந்தாளியாகவே ஆற்காடு நெய்யாகவே நெய் திருவிளக்காகவே கார்மேக வர்ணமும் விருந்த செம்மானமும் தாம்பர கடையில் நூறாயிரம் கொண்ட தெய்வம், சமுத்திர கடையில் நூறாயிரம் கொண்ட நாமம், சூரிய மண்டலங்கள் சப்தத்தோடு தள்ளி அதிரு சூலாயுதமூர்த்தி அங்குநாதா ஜெகத்தேந்திரா ஸ்ரீ பத்தனோடு தள்ளி கூடுதாரத்தின் மேங்கூர் செல்லணும் தாரத்தின் மேலும் கிருஷ்ண தள்ளி வெங்கட மகனே அஞ்சனா குமார் அஞ்சனா தேவி குமாரா வரதகுமாரா ராமர் வெல்ல சாமசமாக அலிகள் பதிகள் தும்மனார் மண் முன்மகி கண்டனே கண்ட கரசண்ட ஜகத்துண்ட உத்துண்ட நாட்டில் நாட்டை முத்து நாட்ட தூபார்த்த பஞ்சார்த்த ஏகார்த்த சாசு பிள்ளைவாகி ஊராலாம் செய்யப்பட்ட அரிசேர்வாய் குருசேர்வாய் ஆறாறு கற்பகமாகி சங்கவள்ளி நர்ஸ்வனு கற்பகமாகி மேச்சேரி பத்திரகாளியம்மன் கற்பதமாகி பொட்டனேரி ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கற்பதமாகி பொட்டனேரி ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாளுக்கு அற்புதமாகி பொட்டனேரி ஊர் பொதுமக்கள், ஊர் கவுண்டர்கள், பஜனை குழு, பக்த கோடிகள் அனைவருக்கும் அற்புதமாகி அம்மன் அண்ணன் தம்பி மாமன் மைத்துனர் ஜனத்தோடு கூட்டம் குலையாமல் கொண்டபோடாமல் என்றும் சிறுதியாக இருக்க வேண்டும் அப்பா. கோவிந்தா.
கண்ணுல திரும்பியா சூர்யா வாங்க உள்ள போ. ஆ காமிக்கிறாரு, இரு, இரு, இங்கே இரு.
ஆ வணக்கம். பொட்டேரி கிராமம், மேட்டூர் தாலுகா, சேலம் மாவட்டத்தில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோவில். இது வந்து குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பழமையான கோயில். நம்ம கிருஷ்ணதேவராயர் காலத்திலேருந்து இது வழிபட்டுக்கிட்டு வராங்க. இது வந்து சிறப்பு என்னன்னாக்கா ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அதாவது அந்த காலத்தில் வந்து திப்பு சுல்தான் காலத்தில் வந்து திம்மராயசாமி கோயில், வேட்டராயசாமி கோயில், சென்றாய் பெருமாள் கோயில், வரதராஜ பெருமாள் கோயில், இதுக்கு எல்லாமே அவங்க மானியம் கொடுத்து அவங்க வந்து அப்போ மைசூர் ஸ்டேட்டு மைசூர் ஸ்டேட்டில் இந்த சென்னை மாகாணமெல்லாம் சேர்ந்து இருந்தது. அப்போ வந்து இந்த இதுக்கெல்லாம் மானியம் கொடுத்துருந்தாங்க திப்பு சுல்தான் காலத்தில். அப்போ அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் பழைய கோயில் வந்து பழசு வந்து ஆயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி கோயில். ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். இது வந்து நான் நாலாவது வருஷமாக நாம் இது இது கொண்டாடுறோம்.
இது கல்வெட்டுகள் நிறைய இங்க கோயில் சுத்தியும் கல்வெட்டுகள் நிறைய கிடைச்சிருக்குது.
க கல்வெட்டு கல்வெட்டுகள்லாம் நிறைய இருக்குது. கல்வெட்டு கோயில் சுற்றி கல்வெட்டு நிறைய இருக்குது.
அந்த காலத்திலேயே வாமனன்ங்கிற ஒரு மன்னர் வந்து இந்த கோவிலுக்கு வந்து மானியம் கொடுத்த, நிலங்கள் கொடுத்தது, ஊர் மக்களுக்கு நிலங்கள்
ஆ ம்
கொடுத்தது எல்லாமே வந்து கல்வெட்டுகளாகவும் சிலைகளாகவும் இந்த கோயிலை சுத்தி இருக்கு.
ஆ குடும்ப
இங்க வந்து ஆர்டியாலஜிஸ்ட் எல்லாமே வந்து செக் பண்ணி பார்த்து ஆஹ் சமண புத்தர் சிலை தான் இருக்கு.
ஆ ஆர்டிஸ்ட் வந்து சமண சமணர்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஒரு ஆ ஒரு குருநாத சாமி கோயில் ஒன்று இருக்குது, ஒரு சிலை. அது வந்து சமணர்கள் வந்து அது அதாக இருக்குமா, புத்தர் சாமியாக இருக்குமான்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அது அங்கே இருக்குது. வரதராஜ பெருமாள் கோயிலில் வந்து இந்த வருஷம் வந்து சிறப்பாக வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுறோம். ரொம்ப திரளான ஜனங்கள் வந்து நல்லா வழிபட்டுட்டு போகிறாங்க. சொர்க்க வாசல் திறந்தாச்சு. அஞ்சு மணிக்கு காலையில் அஞ்சு மணிக்கு திறந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பூஜை ஆராதனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த லட்டு பிரசாதம் வழங்க வழங்க உள்ளது. இந்த வரதராஜ பெருமாள் கோயில், பொட்டனேரி வரதராஜ பெருமாள் கோயிலில் வந்து நிறைய ஆ நிறைய வழிபட்டுக்கிட்டு வராங்க. அதாவது வேண்டுதல் வைக்கிறது நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பதே முக்கால் பர்சன்ட் நல்லா நடக்குது. அதாவது சிறப்பாக நடந்துகிட்டு வருது. அது என்னுடைய அனுபவம் என்னன்னா, இந்த கோயிலினுடைய மானிய நிலத்தை வந்து ஒருத்தர் வந்து இதுக்கு விட்டுட்டாரு, ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டு விட்டுட்டாரு. அவர் ஜேஎஸ்டபிள்யூக்கு கம்பெனிக்கு. அப்புறம் அதை வந்து அவங்க காம்பவுண்டெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி அதை ஆஃபீஸ் கட்டுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டாங்க. அப்புறமேல அப்போ வந்து நான் கோவிந்தராஜா ரெண்டு பேரும் வந்து கோயிலில் வேண்டிக்கிட்டு இது மாதிரி அவங்க இது பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆக்கிரமிப்பு மாதிரி பண்ணிட்டாங்க, அதை வந்து நீங்கள் நீக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புரட்டாசி மாதம் மூணாவது வாரம் வேண்டிட்டு போனோம். அடுத்து நாலாவது வாரம் அந்த அந்த வருஷம் வந்து அஞ்சாவது வாரம் இருக்குது. அப்புறம் அஞ்சாவது வாரம் வரும்போது இந்த மாதிரி எனக்கு அதை கிளியர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு போனோம். உடனே வந்து அடுத்த அடுத்த ஒரே வாரம் தான், ஒரே வாரத்தில் அவங்க பூரா காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணாரா இது தெரியல, க கனவுல போய் சொன்னாரா அது என்ன பண்ணாருன்னு தெரியல. அது உண்டு தானே காம்பவுண்டில், ஏ காம்பவுண்டு காம்பவுண்டு பூரா எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு அவங்க கொடுத்த பணத்தை கூட எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் ஏதோ இது பண்ணிட்டு அவர் இதை மானிய நிலத்தை காப்பாற்றிருக்காரு. அதே மாதிரி எங்கள் தங்கச்சி பையனுக்கு வந்து பத்து வருஷமாக குழந்தை இல்லை. அவர் இங்கே தான் வந்து வேண்டிட்டு போனார். புஷ்பராஜ் கிருஷ்ணகிரி. அவருக்கு ஆண் குழந்தை பிறந்து ரொம்ப ரொம்ப இப்போல்லாம் நான் ப்ளஸ் டூ படிக்கிறேன் பாவேன். <laughs> அது மாதிரி அனுபவங்கள்லாம் நிறையா இருக்குது. ஆனால் வேண்டுதல் நிறைய நெ- நிறைவேற்ற நான் நூற்றி தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நடக்குது. நல்ல சிறப்பாக இருக்குது. உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள்.
இந்த வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் யாருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அவங்க வந்து வாரத்தில் ஒரு நாளாவது வந்து வேண்டிக்கிட்டால் அவங்களுடைய கஷ்டம் குறைகள்லாம் நீங்கி நல்லபடியாக வாழ்வாங்க.
ம்.
அவருடைய அந்த கோயில் சொத்தை யாரும் அனுபவிக்க முடியாது, தனிப்பட்டவங்க. அதுக்கு யார் உரிமையாக அவங்க தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி யாராவது அனுபவிச்சா அவங்களுக்கு கஷ்டம் வரும்,
கஷ்டம் தண்டனை கொடுக்கும். ம்.
அதுக்கு உண்டான தண்டனை கிடைக்கும். இதுதான் இந்த கோயிலினுடைய சிறப்பு, ரொம்ப விசேஷம்.
சிறப்பு.
எல்லாரும் வந்து இந்த கோயிலை தரிசனம் வாரத்தில் ஒரு நாளாவது செஞ்சுட்டு போனால் அவங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும், நல்லா இருப்பாங்க.
நல்லா இருக்கு. சுபிட்சமாக இருக்காங்க.
ஆ இதுதாங்க இந்த கோயில் சிறப்பு. அதாவது வைகுண்ட ஏகாதசின்னா
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசின்னு வளர்ப்பிறையில் வரும். அந்த வளர்ப்பிறையில் வந்து தசமி அன்று, தசமி முதல் நாள் திதி, அதில் வந்து அன்னைக்கு ஒரு நாள்
சரி. உபவாசம்.
ஒரு நாள் சாப்பிட்டு மீதி நாள் பூரா உபவாசம் இருக்கணும்.
உபவாசம்.
அதுக்கு அடுத்த மறுநாள் ஏகாதசி திதி, அன்னைக்கு வந்து அன்னம் தண்ணி ஆகாரம் எதுவும் உட்கொள்ளக்கூடாது, தூக்கம் தூங்கக்கூடாது.
இல்லை,
அது மாதிரி அந்த ஏகாதசி நாள் இருக்கணும். அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு வந்து பதினெட்டு வகை காய்கறியோட இனிப்பு வகை பலகாரத்தோட கொஞ்சம் சில பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்து அவங்களும் அன்னைக்கு தான் அந்த விரதம் விடணும்.
விரதம் இருக்கணும். விரதம். ம். ம். காலையில் விரதம்.
காலையில் விரதம் விட்டு அன்னைக்கு பூராவும் தூங்கக்கூடாது, அப்படியே இருந்துட்டு ராத்திரி ஏழு மணிக்கு மேலே சந்திரனை பார்த்து, சந்திரன் உச்சியில் இருப்பார்,
காலையில் உபவாசம். ம். உதயம் உதயம்
கும்பிட்டு அதுக்கு மேலே அவங்க வந்து விரதம் விடலாம்.
தூங்கலாம் தூங்கலாம்.
இதுதான் அதனுடைய சிறப்பு. அப்படி இருந்தால் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும்னு ஒரு ஐதீகம்.
ம். மோட்சம் ஐதீகம். ஐதீகம்.
அதாவது எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த கோயிலில் வந்து எனக்கு வந்து இப்போ வயசு எழுபத்தி எட்டு,
ம். ம்.
ஒரு ஏழு எட்டு வருஷத்துலேருந்தே அந்த எனக்கு தெரியும் அந்த பஜனை நடக்குது. அதுக்கு முன்னையும் வந்து மூ நாலஞ்சு தலைமுறையாக நடக்குது.
நடந்துட்டு இருந்தது, நடுவில் கட்டாகி போச்சு.
சொன்னது எப்பவும் கட்டாகலை, எப்பவுமே கட்டாகலை.
ம். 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 கொஞ்ச நாள்.
அதாவது அவர் சீனிவாச ஐயர் அவர் பாடினா விருதாசம்பட்டி கேட்குமா?
ம். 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 ஆமாம். ஆ.
அப்படி தலைமுறை தலைமுறையாக மாறி மாறி இது வந்துட்டுருக்குது. நானும் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே இதில் கலந்துக்கிட்டேன். இது வந்து காலங்காலமாக இது நடக்கும் இந்த ராம பஜனை.
இதுதான் அந்த பஜனையினுடைய சிறப்பு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.